Hi friends, welcome to Nithya's Food Book. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டிஃப்ரெண்ட்டான chicken gravy, Karnataka style chicken gravy தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். 200 கிராம் வெங்காயம், ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி. 50 கிராம் சின்ன வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். 200 கிராம் தக்காளி, 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய், 2 இன்ச் அளவில் 3 பீஸ் பட்டை, 2 கிராம் பட்டை, 1.5 டீஸ்பூன் சோம்பு, 3 ஏலக்காய், 8 கிராம்பு, ஒரு 8லேருந்து 10 கேஷ்யூநட். நான் இங்கே ஒரு 9 கேஷ்யூநட் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கேஷ்யூநட்டுக்கு பதிலாக கசகசா வேணும்னா ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். 50 கிராம் நாட்டு பூண்டு, ஒரு பாதி வெங்காயம். அந்த 200 கிராம் வெங்காயத்துலேருந்து தான் ஒரு பாதி ஸ்லைஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் இந்த பிளேட்டில் இருக்கிறது எல்லாமே மசாலா அரைக்கிறதுக்கு தான். 1.25 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஃபஸ்ட்டு இந்த பிளேட்டில் இருக்க ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு வாட்டி அரைச்சி எடுத்துக்கோங்க நைஸ் பவுடராக. அதுக்கப்புறமா மிச்ச எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்த்து நீங்கள் நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இங்கே ஒரு 8 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு ஒரு முக்கால் பாகம் வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வச்சுருக்கிற புதினாவை சேர்த்துக்கலாம். புதினா ஒரு 5 விரல் கடங்குற மாதிரி புதினா, கொத்தமல்லி, ஒரு 2 கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா செவந்து வரணும், அந்த வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இது சீக்கிரமே வதங்கி வர்றதுக்கு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எல்லாமே நல்லா வதங்கி நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஸ்டவ்வை கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் இங்கே வந்து 1 kg 100 gram சேர்க்குறேன் சிக்கன். சேர்த்துட்டு இந்த சிக்கனில் வந்து அந்த மசாலா எல்லாம் நல்லா படுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே தட்டு போட்டு மூடிடுங்க. இப்போ நல்லா சிக்கன் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நைஸாக அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இது கூடவே சிக்கன் வேகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லிட்டு க்ளோஸ் பண்ணி நல்லா கொதிக்கணும். இது இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை வந்து நல்லா சிம் பண்ணிவிட்டு ஒரு 25 மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் சக்தியோட சிக்கன் மசாலா 1 டேபிள் ஸ்பூன், கூடவே அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த லிட்டை க்ளோஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும் லோ ஃப்ளேமில். அவ்வளோதான், நம்மளோட சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் வந்து ரைஸ், சப்பாத்தி எல்லா டிஃபன் ஐட்டத்தோடையும் சர்வ் பண்ணலாம்.